என்ன பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. நாளை மறுநாள் சனிக்கிழமை 7/9/2024 அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, அதை பற்றி இந்த பாட்டியும் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன்ல, பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் நம்ம சர்வசாதாரணமாக பிள்ளையார் விநாயகர்னு சொல்கிற அந்த எளிய கடவுள் எத்தனை எத்தனை உருவங்கள் எடுத்து நம்ம காப்பாற்றுறாரு தெரியுமா? அப்படி அவர் எடுத்திருக்கிற உருவங்களோட வேறு வேறு உருவங்கள் பெயர்களை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன், கட்டாயம் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அம்பிகை தனையன், அரிமருகன், அத்திமுகத்தோன், அர்க்க கணபதி, அங்குசதாரி, அங்குச பாசதரன், அங்குச பாணி, அனந்த சித்ரூபமயம், ஆனைமுகத்தோன், ஆசாபூரன், ஆகுயர்த்தோன், ஆகீசன், ஆலம்பட்டா, உத்தண்ட கணபதி, உச்சிஷ்ட கணபதி, ஊர்த்துவ கணபதி, ஏகதந்தன், ஹேரம்பன், ஐங்கரன், ஐமுக கணபதி, ஒற்றை கொம்பன், ஒற்றை மறுப்பினன், ஓங்கார கணபதி, கணபதி, கணேசன், கணநாதன், கங்கை பெற்றோன், கயமுகன், கஜானனன், கணாதிபன், கௌரிமைந்தன், சக்தி கணபதி, சங்கடகர கணபதி, சர்வபூஜ்ய கணபதி, சர்வசக்தி கணபதி, சயன கணபதி, சந்தான கணபதி, சித்தி கணபதி, சித்திபுத்தி கணபதி, சிங்க கணபதி, சிருஷ்டி கணபதி, தரணிதரன், தருண கணபதி, திரியம்பகன், துவிமுக கணபதி, தும்பிக்கை ஆழ்வார், துர்கா கணபதி, துண்டி கணபதி, நவசக்தி vinayagar, நர்தன கணபதி, நிஜஸ்திதி, நிதி கணபதி, படிக்காசு விநாயகர், பஞ்சமுக விநாயகர், பாசாங்குசதரன், பார்வதி புதல்வன், பிள்ளையார், பிரம்மணஸ்தபதி, பிரளயங்காத்த விநாயகர், புஷ்ப கணபதி, பொல்லா பிள்ளையார், பொய் சொல்லா பிள்ளையார், மகா கணபதி, மகாவித்யா கணபதி, மாணிக்க விநாயகன், மணக்குள விநாயகன், மயூரேசன், மகோதரன், மாங்கல்யேசர், முன்னோன், மும்முக கணபதி, முரக்கண்ணன், மூத்தோன், மோதகப்பிரியன், வரதன், வல்லபை கணபதி, வக்ரதுண்டன், வாமன கணபதி, விநாயகன், விக்னநாயகன், விகடராஜன், விகட சக்கரன், விக்னேஸ்வரன், வினை தீர்த்தான், வீர கணபதி, வெயிலுக்குகந்த கணபதி, வேழமுகத்தான், லம்போதரன், ஹேரம்பன், ஜேஷ்டராஜன், க்ஷிப்ரப்பிரசாத கணபதி, ருணகரண கணபதி, லக்ஷ்மி கணபதி, குமார கணபதி, ஹரித்ரா கணபதி, யோக கணபதி, அப்பா அடி, எவ்வளோ பேர்கள் இல்லை! இது மாதிரி இன்னும் நூற்றுக்கணக்கான பேர்களோட அங்கங்கே இருந்து நமக்கு மட்டுமல்ல பிள்ளைகளா, எல்லா உயிர்களுக்கும் அவன் அருள் செஞ்சுக்கிட்டே இருக்கான். அல்லவை நீங்கி நல்லவை நடக்க அந்த விக்ன விநாயகனை பணிந்து வணங்குவோம். உங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி திருநாள் நல்வாழ்த்துக்கள் அன்பு பிள்ளைகளா. இது போல் நல்ல விஷயம் அல்லது கதையோட உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் வணக்கம், நன்றி, ஜெய்ஹிந்த். அந்த பிள்ளையார், அந்த விக்ன விநாயகன் எல்லாருக்கும் நல்லது செய்ய அவனை பணிஞ்சு வணங்குவோம்.